Welcome friends. அன்புக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய அதே சமயத்தில் தியாகத்தின் மறு உருவமாக இருக்கக்கூடிய ஒரு தாயே கொடூரமான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. எந்த விதத்திலையும் கொஞ்சம் கூட ஏற்றுக்கவே முடியாத ஒரு கொடூரமான சம்பவத்தை அவங்க பண்ணியிருக்காங்க. இவங்க செஞ்ச அந்த ஒரு கொடூரமான சம்பவம் ஒட்டுமொத்த மக்களையுமே அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. அதுவும் அவங்க பண்ண அந்த சம்பவத்துக்கு அவங்க சொன்ன காரணம் ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்துச்சு. அவங்க பண்ண சம்பவம் என்ன, எதற்காக இந்த மாதிரி ஒரு கொடூரமான சம்பவத்தை அவங்க பண்ணணும், இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோவை எந்த ஒரு இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க சம்பவத்துக்குள்ளார போய் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். அசாம் மாநிலம் கவுஹாத்திக்கு பக்கத்தில் இருக்க இந்திரா நகர் அப்படிங்கிற ஒரு பகுதி. அந்த இந்திரா நகர் பகுதியில் because Burman அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் இருக்காங்க. அந்த because Burman அப்படிங்கிற நபருக்கு கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி திருமணம் ஆயிருக்கு. அவங்க மனைவி பெயர் தீபாலி. Because பர்மனுக்கும் தீபாலிக்கும் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் இவங்களோட லைஃப் வந்து கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் நார்மலா போயிருக்கு. ஏன்னா தீபாலிக்கும் பிகாஸுக்கும் ஆரம்பத்துல இருந்தே ஒத்து போகல. இதனால இந்த தம்பதிக்குள்ள அடிக்கடி சண்டைகள் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்படியே அந்த தம்பதிகளோட லைஃப் வந்து சண்டையும் சச்சரவுமா தான் போயிட்டு இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த தம்பதிக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அதுக்கு மிருண்மோய் பர்மன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. இப்படியே அவங்களோட லைஃப் வந்து ஒரு பிரச்சனையாவே நகர்ந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த தம்பதிக்குள்ள சண்டைகள் ஓயவே இல்லை. மகன் பிறந்ததுக்கு அப்புறமாவது எந்தவித பிரச்சனையும் இருக்காதுன்னு பார்த்தா அதுக்கப்புறமும் சண்டைகள் அடிக்கடி வந்துகிட்டே இருந்திருக்கு. இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது அதிகமாகவே இருந்திருக்கு. இதனால மகன் பிறந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன அப்படின்னா ரெண்டு பேரும் தனித்தனியா பிரிஞ்சு போயிடலாம்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. ஆனா இப்ப இந்த பையனை யார் கூட வச்சுக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வர ஆரம்பிக்குது. அப்ப தந்தையான because என்ன சொல்றாரு அப்படின்னா, பையனை உன்னோடய வச்சுக்கோ, நீ நல்லபடியா பையனை பாத்துக்கோ, நான் அடிக்கடி வந்து என்னுடைய மகனை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதனால மிருண்மோய் மர்மனை தீபாலி தன்னுடைய கூட்டிட்டு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் இந்திரா நகர்லயே ரெண்டு பேரும் தனித்தனி வீட்டுல வாழ ஆரம்பிக்கிறாங்க. மிருண்மோய் வர்மன் அவங்க அம்மாவான தீபாலி கூட வாழ ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் because Varman அவரோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. தனியா பிரிஞ்சு தன்னோட மகனோட வாழ ஆரம்பிச்ச தீபாலி தன்னோட மகனோட சேர்ந்து வாழ்ந்துட்டு இருந்த தீபாலி ஒரு மருத்துவமனை கிளினிக்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வாரத்துல ஒரு டைம் வந்து தன்னுடைய மகனை பார்த்துட்டு போயிட்டு இருந்திருக்காரு because. அப்படி தீபாலி மருத்துவமனைக்கு போயிட்டு வரும்போது இன்னொருத்தர் கூட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. ஜோதிமோய் ஹலோய் அப்படிங்கிற ஒருத்தன் கூட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அவரும் இந்திரா நகர் பகுதியை சேர்ந்தவர் தான். இப்போ இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள பழக்கம் ஏற்பட்டோன்னா ரெண்டு பேரும் நட்பா பழக ஆரம்பிக்கிறாங்க. இந்த நட்பு அப்படிங்கிறது நாள் போக்குல கள்ளக்காதலா மாற ஆரம்பிக்குது. கணவரை விட்டு பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருந்த தீபாலி இவன் கூட சேர்ந்து ஒன்னா வாழணும்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. தீபாலி தன்னுடைய கணவரை விட்டு பிரிஞ்சு வரும்போது டிவோர்ஸ் அப்ளை பண்ணவே இல்லை. இப்ப ஜோதிமோய் ஹலோய் அப்படிங்கிற ஒருத்தன் கூட பழகும் போது டிவோர்ஸ் அப்ளை பண்றாங்க. அதாவது தன்னுடைய கணவர்கிட்ட இருந்து எனக்கு டிவோர்ஸ் வேணும்னு சொல்லிட்டு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் அப்ளை பண்ணியிருக்காங்க. அது ப்ராசஸிங்ல போயிட்டு இருக்கும் போதே இவன் கூட நெருங்கி பழக ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜோதிமோய் தீபாலியை மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறது, அதுக்கப்புறம் மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே நெருக்கமா பழக ஆரம்பிச்சிருக்கான். இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள கள்ளக்காதல் மோகம் அப்படிங்கிறது அதிகமாயிட்டே இருக்கு. ஜோதிமோய் ஹலோய் பக்கத்துல இருக்க ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல பியூனா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு நல்ல பழக்கம் ஏற்பட்டோன்னா அடிக்கடி ஜோதிமோய் தீபாவளியோட வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிருக்கான். அப்படி தீபாவளியோட வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு போயிருக்கான். அப்படி வந்துட்டு போகும்போதெல்லாம் அவனுடைய மகனை பார்த்துருக்கான். தீபாவளிக்கு மிருண்மோய் பர்மன் அப்படிங்கிற ஒரு பையன் இருக்கான் அப்படிங்கிறது அவனுக்கு அப்பதான் தெரிய வந்திருக்கு. அந்த பையனை பார்த்ததுல இருந்து அந்த பையனை இவனுக்கு சுத்தமா பிடிக்கல. அவனுக்கு தீபாவளி மட்டும்தான் தேவை, இந்த பையன் தேவையில்லை. அதனால எப்பெல்லாம் தீபாவளியை பார்க்க வரானோ அப்பெல்லாம் இந்த பையனை வந்து ரொம்பவே திட்ட ஆரம்பிச்சிருக்கான். அதனால இந்த பையனோட நல்ல முறையில பழகாம எப்ப பார்த்தாலும் எரிஞ்சு விழுந்துகிட்டே இருந்திருக்கான். இதனால மிருண்மோய் பர்மனுக்கும் இவனை பார்த்தாலே பிடிக்காது. ஆனா என்னதான் பையனுக்கு பிடிக்கலைனாலும் தீபாவளிக்கு ஜோதிமோயை ரொம்பவே பிடிச்சிருக்கு. இதனால ரெண்டு பேரும் நிறைய இடங்களுக்கு போறாங்க, ஒன்னா சுத்த ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரே வீட்டுல ஒன்னா உறவு வச்சுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. மிருண்மோய் அப்படிங்கிற அந்த பையன் அவரு பக்கத்துல இருக்க நவோதயா வித்யாலயா பள்ளியில அஞ்சாம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மிருண்மோய் எப்பவுமே காலையில ஸ்கூலுக்கு போயிட்டு ஈவினிங் டியூஷன் போயிட்டு சாயங்காலம் ஆறு மணி வாக்குல வீட்டுக்கு வந்துருவாங்க. இதுதான் மிருண்மோய் வர்மனோட தினமும் ரொட்டீனா இருந்திருக்கு. அதே மாதிரிதான் சரியா மே பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையில எப்பவும் போல ஸ்கூலுக்கு கிளம்பி போயிருக்காரு மிருண்மோய். ஸ்கூலெல்லாம் முடிஞ்சிட்டு டியூஷனும் வந்திருக்காங்க. டியூஷன் முடிஞ்சு ஆறு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருவாங்க மிருண்மோய். ஆனா அன்னைக்கு மே பதினொன்னாம் தேதி மிருண்மோய் வீட்டுக்கு வரவே இல்லை. மணி ஏழு ஆகுது, எட்டு ஆகுது, மணி ஆயிட்டே இருக்கு. ஆனா மிருண்மோய் வீட்டுக்கு வந்த மாதிரியே தெரியல. இதனால பயந்து போன தீபாவளி அந்த டியூஷன்லயே போய் கேட்கறாங்க, என்னுடைய மகன் என்ன வீட்டுக்கு வரல, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு டியூஷன்ல இருக்கவங்க உங்க மகன் எப்பவும் போல கிளம்பி போயிட்டாருன்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கும் கால் பண்ணி கேட்குறாங்க, எப்பவும் போல மிருண்மோய் ஸ்கூல் விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல்ல இருந்தும் சொல்லிடுறாங்க. ஸ்கூல்ல இருந்து டியூஷனுக்கு வந்திருக்காரு. டியூஷன்ல இருந்து வீட்டுக்கு வரப்பதான் மிருண்மோயை காணோம். அதனால தன்னுடைய மகனை எங்கெங்கேயோலாம் தேடி பார்க்கறாங்க, எங்கேயுமே பையன் கிடைக்கவே இல்லை. அதனால அவன் ஃப்ரெண்ட்ஸ் வீடு, அக்கம் பக்கத்துல எல்லா இடத்துலயுமே தேடி பார்க்கறாங்க. எங்கேயுமே பையன் கிடைக்கல அப்படிங்கிறதுனால உடனடியாக போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்திரா நகர் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ போலீஸ் உங்க மகன் எங்கேயாவது பக்கத்துல போயிருப்பாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், அப்படி வரலைன்னா தேட ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு போலீஸும் சொல்லிடுறாங்க. ஆனா நைட்டு பத்து மணி வரையுமே மிருண்மோய் வரவே இல்லை. இதனால போலீஸ் அடுத்த நாள் காலையில இருந்து அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஆரம்பிக்கிறாங்க. மிருண்மோய் படிக்கிற ஸ்கூல், டியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே விசாரணை பண்றாங்க. கடைசியா மிருண்மோய் டியூஷனுக்கு வந்திருக்கான். டியூஷன்ல இருந்து வீட்டுக்கு வர வழியில தான் அவன் காணாம போயிருக்கான் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஆனா அவனை யாராவது ஏதாவது பண்ணியிருப்பாங்களா, என்ன பிரச்சனை அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரியல. அதனால அவங்க அம்மா கிட்ட உங்களுக்கு யாராவது எதிரிகள் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு தீபாவளி அந்த மாதிரிலாம் எங்களுக்கு யாருமே எதிரிகள் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. போலீஸ் ஒரு பக்கம் இதே மாதிரி இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தான் இந்திரா நகர்லயே ஒரு கவர்மெண்ட் ஃபாரஸ்ட் ஆஃபீஸுக்கு பக்கத்துல வனத்துறை அதிகாரிகள் அங்க நிறைய புதர் மண்டி இருக்கு, அதனால அவங்க கார்பரேஷன்ல ஒர்க் பண்ற லேபர்ஸ்க்கு கால் பண்ணி அந்த புதர்களை சுத்தம் பண்ண சொல்றாங்க. அப்படி அந்த புதரை சுத்தம் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க ஒரு சூட் கேஸை பார்த்துருக்காங்க. அங்க சுத்தம் பண்ண வந்த லேபர்ல ஒருத்தர் அந்த சூட் கேஸை பார்த்துருக்காங்க. அந்த சூட் கேஸ் பார்க்கறதுக்கு ரொம்பவே புதுசா இருக்கு. புதுசா இருக்கிறதுனால அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், உள்ள என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த லேபர் அது கிட்ட போறாங்க. அப்படி கிட்ட போகும்போது தான் அவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. அந்த சூட்கேஸ்க்கு வெளியே ரெண்டு கால்கள் தொங்கிட்டு இருக்கு. அதுவும் ஒரு சின்ன பையனோட கால் அப்படிங்கிறது அவருக்கு தெரிய வருது. உடனடியாக பயந்து போய் அந்த வனத்துறை அதிகாரிகள்ட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அங்க இருக்கிற ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் உடனடியாக இந்திரா நகர் போலீஸ்க்கு கால் பண்றாங்க. போலீஸும் வந்து அந்த சூட்கேஸை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அவங்க நினைச்ச மாதிரியே அதுக்குள்ள ஒரு சின்ன பையனோட சடலம் சிதஞ்ச நிலையில இருந்திருக்கு. பக்கத்திலே ஒரு ஸ்கூல் பேக்கும் இருந்திருக்கு. இதுக்கப்புறம் பையனோட உடலை மீட்டு அட்டாப்சிக்காக அனுப்பி வச்சிடுறாங்க. ரீசெண்டாக யாராவது மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கும்போது தீபாவளி அப்படிங்கிறவங்க தன்னோட மகனை காணோம்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதனால தீபாவளியை கூப்பிட்டு இது உங்களோட மகனான்னு சொல்லிட்டு பார்க்க சொல்றாங்க. அப்ப தீபாவளி கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. இது தன்னுடைய மகன் மிருண்மோய் தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கதறி அழுதுருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த பையனை இந்த மாதிரி கொடூரமா கொலை பண்ணது யாருன்னு சொல்லிட்டு போலீஸ் இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. அந்த இடத்துல ஏதாவது சிசிடிவி கேமரா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாக்குறாங்க. ஆனா அது ஒரு வனப்பகுதி அப்படிங்கிறதுனால அங்க எந்த வித சிசிடிவி கேமராவும் இல்லை. இதனால எப்படா அந்த கேஸை சால்வ் பண்றதுன்னு சொல்லிட்டு போலீஸ் குழம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் போலீஸ்க்கு ஒரு முக்கியமான விஷயமே தெரிய வந்திருக்கு. தீபாவளி தன்னுடைய கணவரை விட்டு பிரிஞ்சு தனியா வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. கூடவே தீபாவளி இன்னொருத்தன் கூட அஃபேர்ல இருக்காங்க அப்படிங்கிறதும் போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. இது எல்லா விஷயத்தையும் போலீஸ் அக்கம் பக்கத்துல விசாரணை பண்ணி தெரிஞ்சுக்கிட்டாங்க. அடிக்கடி அவன் தீபாவளியோட வீட்டுக்கு வந்துட்டு போவான் அப்படிங்கிறதும் போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. இதனால இவங்களுக்குள்ள இருக்க அஃபேர்னால இந்த பையனை ஏதாவது பண்ணிட்டாங்களோன்னு சொல்லிட்டு அந்த கோணத்துல விசாரணையை ஸ்டார்ட் பண்றாங்க. ஏற்கனவே தீபாவளி மேல போலீஸ்க்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கு. இதுக்கப்புறம் தீபாவளியை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் அவங்களோட ஸ்டைல விசாரணை பண்றாங்க. அப்ப தீபாவளி சொன்னதை கேட்டு ஒட்டுமொத்த போலீஸும் அதிர்ந்து போயிட்டாங்க. அப்படி தீபாவளி போலீஸ்கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத இப்ப பாத்திரலாம். கணவரை விட்டு பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருந்த தீபாவளி ரொம்பவே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஜோதிமோய் ஹலோய. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஜோதிமோய் ஹலோய் அப்படிங்கிறவன் அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்கான். இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இருக்கிற பழக்கம் ரொம்பவே நெருக்கமாக ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நீ உன் கணவனுக்கு டிவோர்ஸ் கொடுத்துரு, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தீபாவளியும் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஆனா அதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குன்னு சொல்லிட்டு ஜோதிமோய் சொல்லியிருக்கான். என்ன கண்டிஷன் சொல்லிட்டு தீபாவளி கேட்டிருக்காங்க. அதுக்கு நான் உன்னை மட்டும்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், உன்னோட பையனை நான் ஏத்துக்க மாட்டேன், உன்னோட பையனை விட்டுட்டு வந்தீங்கன்னா உன்னை மட்டும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கான். இதனால முதல்ல தீபாவளி என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த கொடூரமான முடிவையே எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப ஜோதிமொய் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னா தன்னுடைய மகனை கொன்னே ஆகணும், தன்னோட உறவுக்கு தன்னுடைய மகன் தடையா இருக்கிறான்னு சொல்லிட்டு தீபாவளி நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால ஜோதிமொய்கிட்டயே அவனை எப்படியாவது கொலை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உன் கையாலேயே அவனை கொலை பண்ணிருன்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் ஜோதிமொய் ஹலோய் தான் அந்த சின்ன பையனை கொடூரமான முறையில கொலை பண்ணியிருக்கான். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, எப்பவும் போல டியூஷன் விட்டு ஜோதிமொய் பர்மன் வீட்டுக்கு சந்தோஷமா வந்துகிட்டு இருந்திருக்காங்க. அப்ப பைக்ல வந்த ஜோதிமொய் மிருண்மொய் பர்மனை மடக்கியிருக்கான். பாதி வழியிலே மடக்கி உனக்கு ஒரு சாக்லேட் வாங்கி தரேன் வா என் கூடன்னு சொல்லிட்டு பைக்ல ஏத்திட்டு கூட்டிட்டு போயிருக்கான். அப்படி அந்த பையனை கூட்டிட்டு போகும்போது இதுக்கு முன்னாடியே சூட்கேஸ் எல்லாம் வாங்கி ரெடியா வச்சுட்டான்.
அந்த பையனை அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிருக்கான். அந்த இடம் ஒரு காட்டுப்பகுதி அப்படிங்கிறதுனால அங்கே ஆட்கள் நடமாட்டம் இல்லை. இங்கே கூட்டிகிட்டு போனோன்னே இங்கே எங்கே சாக்லேட் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் கேட்க ஆரம்பிச்சிருக்கான். உடனடியாக அந்த பையன் பேச ஆரம்பித்தோடனே அவனோட கழுத்தை நெரிச்சு அதே இடத்துல துடிக்க துடிக்க கொலை பண்ணியிருக்கான். அங்கேயே கொலை பண்ணிட்டு அந்த பையனோட உடலை சூட் கேஸில் போட்டு அமுக்க ஆரம்பிச்சிருக்கான். ஆனால் மிருண்மோயோட உடல் அந்த சூட் கேஸில் அடங்கலை. இருந்தாலும் எப்படியோ திணிச்சு அந்த உடலை அடைச்சிட்டு பக்கத்தில் இருக்க முட்புதரில் வீசிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறான். அதுக்கப்புறம் தான் அந்த உடல்ல இருந்து கால் மட்டும் வெளியே நீட்டின மாதிரி இருந்திருக்கு. இதை பார்த்து தான் அங்கே சுத்தம் பண்ண வந்தவங்க எல்லாருமே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதை தீபாவளி சொன்னதுக்கப்புறம் ஒட்டுமொத்த போலீஸும் அதிர்ந்து போயிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணி தான் தன்னுடைய மகனை கொலை பண்ணிட்டு நாடகம் ஆடணும்னு சொல்லிட்டு அவங்க ஒத்துக்கிறாங்க. இதுக்கப்புறம் தீபாவளி, ஜோதிமோய் ஹாலோ ரெண்டு பேர்த்தையுமே கைது பண்ணிட்டாங்க. இவங்களாம் அந்த கொலை நடந்த இடத்துக்கு திரும்பவும் ஒரு வக்கீலோட கூட்டிகிட்டு போயிருக்காங்க. எப்படிலாம் நீங்கள் கொலை பண்ணீங்கன்னு சொல்லிட்டு அதை திரும்பவும் ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க. அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் பெத்த பையனை, பத்து வயசான பையனை கொடூரமான முறையில் கொலை பண்ணியிருக்காங்க தீபாவளி. கொலை பண்ண சொன்னதே தீபாவளி தான். சரியா அந்த கொலை நடந்து ரெண்டு நாள்ல தீபாவளியும் ஜோதிமய் ஹாலோயும் கைது பண்ணிட்டாங்க. மே பதினொன்றாம் தேதி அன்னையர் தினத்தை அன்னைக்கே ஒரு தாய் தன்னுடைய மகனை கொடூரமான முறையில கொலை பண்ண சொல்லியிருக்காங்க. அதுவும் பத்து வயசான மிருண்மோய் அப்படிங்கிற அந்த பையனை கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க. டியூஷன் முடிஞ்சு சந்தோஷமா தன்னோட வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்த அந்த பையனை பைக்கில் கூட்டிட்டு போய் சாக்லேட் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு கொடூரமாக கொலை பண்ணியிருக்கான் ஜோதிமோய். இந்த கேஸில் என்ன கருத்து சொல்றது அப்படிங்கிறதே தெரியல. இருந்தாலும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.